Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரா பனானா பவுடர், அதாவது வாழைப்பழ பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி டூ கேஜி அளவுக்கு நேந்திரம் காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் வாஷ் பண்ணி இந்த மாதிரி மேலே உள்ள பாட்டையும் கீழே உள்ள பாட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா வாழைப்பழத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான சைடில் இந்த மாதிரி கத்தி வச்சு கீறிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி பீல் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காய் எடுத்துருக்கிறனால கொஞ்சம் பீல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் பண்ண பண்ண நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி கை வச்சு இப்படி எடுக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து தோல் வந்து நீக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதே மாதிரி அடுத்ததை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், அது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளாட்டான சைடில் கத்தியை வச்சு ஒரு கீரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இப்படி கை வச்சு எடுக்கும்போதே சூப்பராக வந்து பீல் ஆகி வந்துடுது. இதே மாதிரி நம்ம எல்லா வாழைப்பழங்களையும் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கலர் பார்த்திங்கன்னா லைட் பிங்கிஷ் இல்லாட்டி லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பீல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து காய் சீவுற கட்டையில் கூட நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். அது டக்குனேவே வந்து காஞ்சி வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா பனானையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து சன்னுக்கு அடியில் நீங்கள் வச்சு காய வைக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி தாம்பூல தட்டில் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒன்று வினா எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி நம்ம எடுத்து விட்டு நம்ம வந்து காய வைக்கும்போது சீக்கிரமாகவே காஞ்சி வந்துடும். நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நல்லா வந்து காஞ்சிரும். இது வந்து சுத்தமாக வந்து ட்ரை ஆகணும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு மூணு தட்டில் வந்து காய வச்சு எடுத்துக்க போகிறேன்.
இது எல்லாத்தையும் ஒரு டூ டேஸ் வந்து நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மொத்தமாக வந்து நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. கையில் இந்த மாதிரி எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உடஞ்சி வரும். எவ்வளோ மொத்தமாக இருந்தாலும் ஒரு டூ டேஸ் நல்லா வெயிலில் காஞ்சிச்சுன்னா சூப்பராக இந்த மாதிரி கிறிஸ்பி ஆயிரும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பேட்சாக சேர்த்து நீங்கள் வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே ஜாராக கூட நீங்கள் வந்து போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து ஒரு வெயிட் கெயின் ஆகும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி ரொம்ப நைஸான ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால நல்லா வந்து ஃபைன் பவுடராக இருக்கணும். இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. நம்ம சலிச்சுட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து அந்த விதைகள் எல்லாம் மேலால் தங்கி இருக்கும். பாருங்க எவ்வளோ ஃபைன் பவுடராக இருக்குன்னு. இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. ஒவ்வொரு பேட்சாக சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கப்பிகள் இருக்குன்னு. நமக்கு டோட்டலாக இவ்வளோ கிடச்சிருக்கு. ரெண்டு கேஜி போட்டோம். நமக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பவுடர் கிடச்சிருக்கு. இந்த பவுடர் வச்சு எப்படி ரெசிபி பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வர வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.